அதனால தான் நம்ம கையெழுத்து போடல. மிக முக்கியமான காரணம். பிறகு ஓய்வு பெற்றோருடைய முக்கியமான பிரச்சனை. இப்போவே ஓய்வு பெறுகிற நிலையில் நம்முடைய சங்கத்தில் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க, ஓய்வு பெற்றுக்கொண்டே இருக்காங்க. அவங்க முழுவதும் இப்போது நம்முடைய சங்கத்துக்குள்ளே கொண்டு வரணுங்கிற அது தனி, அது ஒரு அஜெண்டா. இப்படி இருக்கும்போது அந்த தொழிலாளிகளுடைய பிரச்சனையை வந்து நாம் பேசணும், தீர்க்கணும். இதர அரசுக்கு சொந்தமான அரங்கங்களில் இருக்கிற அந்த வாய்ப்பு கூட போக்குவரத்தில் இருக்கிற தொழிலாளிகளுக்கு ஓய்வு பெற்ற பிறகும் கிடைக்காது அப்படிங்கிறதும் ஒரு பெரிய அரசுக்கு அது வந்து அசிங்கம், நமக்கும் அசிங்கம் தான். தொழிற்சங்க இயக்கத்துக்கு அது ஒரு பின்னடைவு தான். நீங்கள் தொழிலாளிகள் வந்து இருக்கிறத பிடிச்சா உடனே கோவப்படுவான். நம்ம உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? உங்களுக்கு போனஸில் போனஸ் லிமிட்டு அதை தாண்டினவங்களுக்கு போனஸ் இல்லைன்னு ஒரு சர்டிஃபிகேட் பண்ணான். ஏழு அதில் பாதிக்கப்பட போகிறவர்கள் நாலாயிரத்தி ஐநூறு பேர். செக் செக்கிங் இன்ஸ்பெக்டர் அப்படி இப்படி இப்படி அதில் அவங்களுக்கு தான் போனஸ் கிடைக்கும், மீதி பேருக்கு போனஸ் கிடைக்கும். ஆனால் அதில் தான் நம்ம பிரம்மாண்டமான ஸ்ட்ரைக் நடத்தணும். தொண்ணூற்றி ரெண்டா தொண்ணூற்றி ரெண்டு போனஸ் உச்சவரம்பு செங்கோட்டையன் நடத்தணும். அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையே வரல, இன்னைக்கு வரைக்கும் வரல. ஒரு நாலாயிரத்தி ஐநூறு பேருக்கு இல்லைன்னு சொன்ன உத்தரவு, அதாவது இருக்கிறதே இல்லைன்னு சொன்னால் அவ்வளோ கோபம் வரும், அவ்வளோ ஸ்ட்ரைக் வரும், அவ்வளோ போராட்டம் வரும். ஆனால் இன்னைக்கு வந்து தொழிலாளிகள் வந்து அதில் அதுலேயே ஒரு பின்னடைவு இருக்கிறது. அதுக்கு காரணம் தொழில், தொழில் நசிவு, நலிவு. இவன் கொடுப்பானா மாட்டானா, என்ன பண்ணுவான் ஏது பண்ணுவான். இங்கே இருக்கிற சங்கங்களுடைய அரசியல் கட்சி மாச்சரியம், தலைவர்கள் மீது கட்சியின் மீது இருக்கிற விசுவாசத்தின் காரணமாக தொழிலாளிகளுடைய விட்டு கொடுக்குற இது, இதெல்லாம் சேர்ந்து தொழிலாளிகள் மத்தியில் ஒரு நம்பிக்கையின்மையை உருவாக்கியிருக்கு. அந்த நம்பிக்கையின்மையை போக்குறதுங்கிறது தான் நமக்கு வந்து மிக முக்கியமான வேலை. அதை செய்கிற வரைக்கும் நம்ம வந்து வலுவான சங்கமாகிறதும், பிறகு போராடும் வீரியத்தோடு உள்ள சங்கமாக இருப்பதும். மெம்பர்ஷிப் இருக்கலாம். இப்போ ஒன்பதாம் தேதி வேலை நிறுத்தம் பண்ண போகிறோம். அந்த வேலை நிறுத்தத்தில் நம்ம எவ்வளோ பேர் பங்கெடுக்க போகிறோம்னு பார்க்க போகிறோம். நம்ம மெம்பர்ஷிப் இருபத்தி ரெண்டாயிரம், இருபத்தி நாலாயிரம், இருபத்தி ஐயாயிரம், எவ்வளோ ஆப்சண்ட்டு, அதெல்லாம் நிறைய மாற்றங்கள் நமக்கு தேவைப்படுதுங்கிறத நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். நம்ம தொடர்ந்து முயற்சிக்க வேண்டிய விஷயம்.
உறுப்பினர் எண்ணிக்கையிலே அதிக உயர்வு வேண்டும், உறுப்பினர்களுடைய உணர்விலும் உயர்வு வேண்டும், எடுக்கிற முடிவுகளை செயல்படுத்துவதில் ஊக்கத்தோடு அவர்கள் பங்கெடுப்பதை உறுதி செய்யக்கூடிய பயிற்சி அவங்களுக்கு நம்ம தரணும். இது இன்னைக்கு நமக்கு முன்னாடி இருக்கிற மிக முக்கியமான விஷயம். கடந்த ஒப்பந்தமும் நமக்கு அதைத்தான் சொல்லுகிறது. நமக்கு ஒரு வேலை நிறுத்தத்துக்கு போயிடணுங்கிறது தான் ஆசை. இதெல்லாம் விடக்கூடாது. நமக்கு என்ன கிடைக்குதுங்கிறத விட எதிரி நினைச்சதை செய்யலாங்கிறத அனுமதிச்சிட்டிங்கன்னா அப்புறம் என்ன இருக்கு? நம்ம ஜெயிக்கிறோமோ இல்லையோ, முதலாளி ஜெயிக்கக்கூடாது. முதலாளி ஜெயிச்சிட்டாங்கிற எண்ணம் அவனுக்கு வரக்கூடாது. அது தொழிற்சங்கத்தினுடைய ஒரு இலக்கு. கடைசியாக நடந்த சாம்சங் போராட்டம்லாம் இந்த இலக்குகளை எல்லாம் வச்சுதான் நம்ம அடித்தோம் அவனை. பதிவு என்பது பிரச்சனை என்றால் கேஸ் போட்டு வாங்கிட்டு போயிருக்கலாம். அது இப்போ கடைசியில் கேஸில் தானே கிடைச்சது. அப்புறம் எதுக்கு முப்பத்தெட்டு நாள் ஸ்ட்ரைக் பண்ணணும்? முப்பத்தெட்டு நாள் ஸ்ட்ரைக்கில் நீங்கள் வந்து தொழிலாளிகளுடைய வாழ்க்கைங்கிறது சங்கத்துக்கு சங்கம் வைக்கும் போது, சங்கத்துக்கு நீங்கள் வரும்போது நம்முடைய எண்ணம் என்ன? சங்கம் வைத்தால் தான் சம்பளத்தை எல்லாம் உயர்த்தி கொள்ள முடியும் அப்படிங்கிறது தானே. வேற ஏதாவது இருக்கா நோக்கம்? ஆட்சியை பிடிக்கணும்னு நோக்கம் இருக்கா? சம்பளத்தை ஏற்றிக்கணும், வருமானத்தை ஏற்றிக்கணும், அதுதான் சங்கம். ஆனால் அந்த சங்கத்தை நிலைநாட்டுறதுக்கு நீ முப்பது நாளா ஐம்பது நாளா ஒரு வருஷமா வருமானத்தை இழக்கணும். எந்த சம்பளத்தை உயர்த்தணும்னு நீ சங்கம் வச்சியோ அந்த சங்கத்துக்காக நீ சம்பளத்தை இழக்கணும். அதான் சாம்சங் நடந்தது. முப்பத்தெட்டு நாள் ஸ்ட்ரைக் பண்ணால கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய் ஒவ்வொரு தொழிலாளிக்கும் லாஸ். கவலைப்படலையா அவன்? போன வாரம் ஜனல் பாடி போட்டோம், மெத்தப்பா இருக்கிறான். ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்லாம் அவனுக்கு அதெல்லாம் விடுங்கங்க. அவனை அடிச்சு புரட்டியாச்சு. அவனை நடுங்கிறான் எங்களை பார்த்தா. வாடா போடாமா ஏய்மா ஓய்மா. இப்போ கம்முன்னு கிடக்காங்க. கொஞ்சம் பேரை டிரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சான் டிபார்ட்மெண்ட் டு டிபார்ட்மெண்ட்டு. இப்போ இவனுங்க சொன்னாங்களாம், நான் மந்திரிகிட்ட பேச சொல்கிறேன் தலைவரை, என்ன அப்படின்னு மறுபடியும் இன்னும் பண்ணாமல், ஏய் எங்கேயும் போய் சொல்லிடாதையா, எல்லாத்தையும் பண்ணிடுறோம்னு பண்ணிக்கிட்டே இருக்கான் திருப்பி பழைய இடத்துக்கு.
பயம் இருக்கு.
இது சாத்தியம். இது இது சாத்தியம்னா நம்ம நம்முடைய எண்ணிக்கை பலமும் நம்முடைய அடிக்கும் திறனும், ஸ்ட்ரைக்கிங் பவர். அடுத்தது வந்து இது நம்ம கையில் இருக்கணும். எது? கருவி, வேலை செய்கிற கருவி, உற்பத்தி கருவி தொழிலாளி கையில் இருக்கணும்.
நிரந்தர தொழிலாளி கையில் இருக்கணும். உங்கள உற்பத்தி கருவி எது? Bus, steering, brake, cashback, spanner, இதெல்லாம் தான் உங்கள் உற்பத்தி கருவி. இதெல்லாம் முழுக்க உங்கள் கையில் இருந்ததுன்னா நாம் நினைச்சா நிறுத்திடலாம், அவன் பயப்படுவான். கான்ட்ராக்டு கேஷுவலுங்கிற பேரில் ஒரு பாதி பேர் ஸ்டீரிங்கை பிடிச்சிக்கிட்டு, பிரேக்கை பிடிச்சிக்கிட்டு, ஸ்பேனரை பிடிச்சிக்கிட்டு, பையை பிடிக்கிட்டு உக்காந்தான்னு வை, முன்னா சரி பண்ண முடியுமா? இப்போவே தானே பண்ணுறான். இப்போ உற்பத்தி கருவி என்பது தொழிலாளியினுடைய முழு கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். முழு கட்டு பயன்படுத்துகிறோம், அவன் தான் பயன்படுத்தணும்.